சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கன்னியாகுமரியின் அடையாளமாக மாறியுள்ள கண்ணாடி இழைப்பாலம் இதுவரை மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் கண்டுகளித்துள்ளனர். ஆய்வுக்கு பின் அமைச்சர் ஏ வ வேலு பெருமிதம் கொண்டுள்ளார். கன்னியாகுமரி கடல் நடுவே முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ஏ வ வேலு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னியாகுமரியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று சொன்னால் மிகையாகாது. திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா கொண்டாட்டம் என்ற வகையில் தமிழக முதல்வர் கன்னியாகுமரியில் ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தினார். அதன் பின்னர் கன்னியாகுமரியின் புதிய அடையாளமாக மாறியிருக்கிறது இந்த கண்ணாடி பாலம். இந்தியா முழுவதிலும் இருந்து இந்த பாலத்தை பார்ப்பதற்காக சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எழுபத்தி ஏழு மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் கொண்ட இந்த கண்ணாடி பாலம் இரண்டு புள்ளி ஏழு மீட்டர் முழுக்க கண்ணாடி இழையினால் ஆனது. ஒரே நேரத்தில் இந்த கண்ணாடி பாலத்தில் அறுநூற்று ஐம்பது பேர் நடந்து செல்லலாம். அந்த அளவிற்கு உறுதித்தன்மை மிக்கது. ஏழு மீட்டருக்கு மேல் அலை வந்தாலும் இந்த பாலத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதனுடைய உறுதித்தன்மையை பொறுத்தவரை சுனாமி வந்த பொழுது அலையின் வேகம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். ஆனால் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அலை அடித்தாலும் கூட பாலத்திற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் இந்த பாலம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை பார்ப்பதற்காக தினமும் சுமார் ஏழாயிரம் பேர் வருகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள பள்ளி மாணவர்கள் தினமும் ஒரு நாளைக்கு பத்து முதல் பதினொன்று பள்ளி மாணவர்கள் இந்த பாலத்தை வந்து பார்த்து செல்கின்றனர். கடந்த ஜனவரி மாதத்தில் மட்டும் இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்று பதினெட்டு பேர் இந்த பாலத்தை கண்டுகளித்துள்ளனர். பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வரை ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று எண்பத்தி நான்கு பேர் இந்த பாலத்தை பார்வையிட்டுள்ளனர். ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரை ஏறத்தாழ மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் சுற்றுலா பயணிகள் இந்த பாலத்தை பார்வையிட்டுள்ளனர். இவ்வளவு பேர் பயணித்த பின்னர் இதனுடைய உறுதித்தன்மையை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக ஆய்வு செய்ய வந்துள்ளோம். சென்னையில் ஐஐடி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படிதான் இந்த பாலம் கட்டப்பட்டது. இதனுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்யுமாறு தமிழக முதல்வர் ஆணையிட்டதன் பேரில் இந்த ஆய்வை செய்வதற்காக நாங்கள் வந்துள்ளோம். அதன்படி பார்வையிட்டதில் இதன் உறுதித்தன்மை மிக சிறப்பாக உள்ளது. மேலும் இந்த பாலத்தை அழகுபடுத்துவதற்காக சிறு சிறு வேலைகள் நடந்து வருகின்றன. உலகம் முழுவதும் இருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகள் இந்த பாலத்தை பார்த்துவிட்டு முதலமைச்சருக்கு தொலைபேசியில் அழைத்து பாராட்டு தெரிவிக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னியாகுமரியின் புதிய அடையாளமாக மாறியது கண்ணாடி பாலம். இந்த பாலத்தின் சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும் என முதலமைச்சர் உத்தரவின் பேரில் சிசிடிவி பொருத்தப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் கண்ணாடி பாலத்தை கண்டுகளிக்கும் வகையில் மின் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. சேர சோழ பாண்டிய மன்னர்களை அடையாளப்படுத்துகின்ற வகையில் மூன்று தூண்கள் அமைக்கப்பட்டு அதில் வில், அம்பு போன்றவற்றை வைத்து அழகுபடுத்தும் பணி நடந்து வருகிறது. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்தான் தமிழருடைய அடையாளம் உலகம் அளவில் வெளிவந்து உள்ளது. ஐந்தாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழன் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறான் என்பதை உலகறிய செய்தவர் முதல்வர். இவ்வாறு அவர் கூறினார். ஆய்வில் அமைச்சருடன் மாவட்ட கலெக்டர் ஆர் அழகுமீனா, முன்னாள் எம் எல் ஏ ஆஸ்டின், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ், சிறப்பு திட்ட அலுவலர் சந்திரசேகர், தலைமை பொறியாளர் சத்யபிரகாஷ், கண்காணிப்பு செயற்பொறியாளர் சாரதா, நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் சத்தியமூர்த்தி பலர் கலந்து கொண்டனர்.
இருபத்தி ஐந்து இந்த ஆங்கில ஆண்டு என்று கன்னியாகுமரிக்கு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கிய ஆண்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஐயன் வள்ளுவருடைய இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழாவை கொண்டாடுகின்ற வகையில் இங்கு ஒரு மாபெரும் நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதனை விட்டு கன்னியாகுமரி புதிய அடையாளமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது இந்த கண்ணாடி பாலத்தின் மூலமாக. வருகிற சுற்றுலா பயணிகள் இந்த பூம்புகார் கார்பரேஷன் மூலமாக நடத்தப்படுகிற அந்த படகு இந்த டிக்கெட் கவுண்டர்ல போய் கண்ணாடி பாலத்துக்கு போகணும் அப்படின்னு தான் டிக்கெட் வாங்கணும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன் இந்தியா முழுவதும் இருக்க வருகிற சுற்றுலா பயணிகள் இந்த பாலத்தை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே பல முறை உங்கள்கிட்ட சந்திச்சு சொல்லியிருக்கிறேன். இந்த பன்னாடு கண்ணாடி பாலத்தினுடைய நீளம் என்பது எழுபத்தி ஏழு மீட்டர் நீளம் உள்ள பாலம், பத்து மீட்டர் அகலம் உள்ள பாலம், ரெண்டு புள்ளி நாலு சைபர் இதற்கு இடையிலே கண்ணாடி பதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் இந்த கண்ணாடி பாலத்தில் அறுநூத்தி ஐம்பது பேர் இந்த கண்ணாடி பாலம் தாங்குகிற சக்தியைக்குள்ள உள்ள பாலம் இந்த பாலம். அதோடு மட்டுமல்ல, சுனாமி காலத்திலே அலைகளுடைய உயரம் அதை கணக்கிட்டுத்தான் இந்த பாலத்தினுடைய உயரத்தையும் திட்ட மதிப்பீடுல தயார் செய்யப்பட்டு அந்த டிசைன்ல போட்டு கட்டியிருக்கிறோம். ஆனால் ஏறத்தாழ ஏழு மீட்டருக்கு மேல் அலை வந்தாலும் இந்த பாலத்தின் மீது அலை அடிக்காது, தண்ணீர் வந்து மேல அடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதோடு மட்டுமல்ல, என்னுடைய உறுதித்தன்மை என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், சுனாமி வந்த பொழுது இதனுடைய வேகத்தினுடைய அளவு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த பாலத்தினுடைய டிசைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தை வேகத்துல புயலடித்தாலும் இந்த பாலம் உறுதித்தன்மையோடு இருக்கிறது. உறுதித்தன்மையை பொறுத்தளவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பாலத்தை அவருடைய திருக்கரத்தால் இங்கே திறந்து வைத்தார்கள். அன்றைய நீங்களும் எல்லாம் வந்தீங்க. அன்றைக்கு சிறப்பு விருந்தினர்கள் கன்னியாகுமரி திட்ட மதிப்பீடு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் தான் இந்த பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலத்தினுடைய டிசைன் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நெப்டோர் ஆர்ச் என்ற அந்த வகைப்பாடு உள்ள பாலம் இந்த பாலம். அதே நேரத்தில் அன்றைக்கு திறந்த நாளிலிருந்து ஏறத்தாழ ஒரு நாளைக்கு ஏழாயிரம் பேர் இந்த பாலத்தை பார்ப்பதற்காக வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி போன்ற பள்ளி மாணவர்கள் ஒரு நாளைக்கு பத்து பள்ளி, பதினோரு பள்ளிகள் என்ற அடிப்படையில் பள்ளி மாணவர்கள் இதில் வந்து கலந்து கொள்கிறார்கள். இந்த ஜனவரி மாதம் என்று கணக்கெடுத்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த ஜனவரி மாதத்துல வந்து ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேர் இந்த சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டிருக்கிறார்கள். இந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் கணக்கெடுத்ததுல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு சுற்றுலா பயணிகள் இதுல வந்து பார்வையிட்டு இருக்காங்க. ஏறத்தாழ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சுற்றுலா பயணிகள் இதை வந்து பார்வையிட்டிருக்கிறாங்க. இதனுடைய உறுதித்தன்மை, ஏன்னா இவ்வளவு பேர் பயணிச்ச பிற்பாடு உறுதித்தன்மை சரியா இருக்குதா அப்படின்னு பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து ஐஐடியினுடைய அதனுடைய துறையினுடைய பேராசிரியர்கள் இடாவது டிபார்ட்மெண்ட் அந்த இது இது சம்பந்தப்பட்ட இந்த கடல் சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்த ஐஐடி ப்ரொஃபசர்ஸ் அவங்க தான் ஏற்கனவே இந்த டிசைனை வந்து மேற்பார்வை என்பதில் தான் அது கட்டப்பட்டது. ஆனால் இவ்வளவு பேர் பயணிச்சிருக்கிறாங்க, பயண பயணிகள் வந்து சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டிருக்கிறார்கள். ஆனால் இது உறுதித்தன்மை மீண்டும் ஒரு முறை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்னுடைய நெடுஞ்சாலைத்துறைக்கு ஆணையிட்டார்கள். அந்த வகையில மீண்டும் என்னுடைய தலைமை பொறியாளர் தலைமையில இங்க வந்து அதை டெஸ்ட் பண்ணதுல அந்த உறுதித்தன்மை சரியா இருக்குது. சிறு சிறு அந்த அழகுபடுத்துற வேலைகள் தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப ஏற்கனவே முழுமையாக பாலத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒன்றும் இல்லை. ஒரு அழகுபடுத்தணும் அப்படின்ற பணியில வந்து நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த பணி தான் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு வந்து இந்த ஏன் உலகத்தில் இருப்பவர்கள் கூட கன்னியாகுமரி வருவாங்க, உங்களுக்கு தான் தெரியும். ஏதோ இந்தியாவில் இருக்கிறவங்க மட்டுமல்ல, உலகத்தில் இருப்பவர்களே. ஆனால் இதை பார்த்து செல்லுபவர்கள் பல பேர் முதலமைச்சருக்கே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவரிடத்திலே சொல்றாங்க, நாங்கள் இது மாதிரி கண்ணாடி பாலம் பார்க்க போனோம், ரொம்ப பிரமாதமா இருக்குது. பெரிய பெரிய சிறந்த மருத்துவர்கள் சென்னையில சேர்ந்த சில மருத்துவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு வந்தவர்கள் பல்வேறு துறையில் இருக்கிற தலைமை ஆளுநர்கள், அந்த துறையினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர், அந்த தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் கூட முதலமைச்சருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் குடும்பத்தோடு கன்னியாகுமரிக்கு சென்றோம், பாலத்தை பார்த்தோம், சிற சிறப்பாக அமைந்திருக்கிறது, அந்த வியூலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நாங்கள் வந்து அங்கே நின்று செல்ஃபி எடுக்கணும் என்றெல்லாம் கூட முதலமைச்சருக்கு தகவல் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த பாலம் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல கன்னியாகுமரிக்கு இன்னைக்கு ஒரு அடையாளப்படுத்தப்பட்டது. இந்த இருபத்தி ஐந்தாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குமரியின் புதிய அடையாளமாக மாறிய கண்ணாடி பாலம் என்று அழைக்கிற அளவுக்கு இந்த பாலம் சிறப்பாக அமைந்திருக்கிறது.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.